அதானிக்கு பொதுத்துறை நிறுவனங்களை தாரை வார்த்ததால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பணி இழந்தனர் என்றும், இது இடஒதுக்கீட்டிற்கு எதிரான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் இடஒதுக்கீடு தொடர்பாக அமித்ஷா பேசியது குறித்து அவர் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இடஒதுக்கீட்டுக்கு நாங்கள் ஆதரவானவர்கள் என்று அமித்ஷா பேசியிருக்கும் பேச்சு ஆச்சரியம் அளிக்கிறது என்று கூறியுள்ளார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கு எதிரான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை ஆர் எஸ் எஸ் செய்ய நினைக்கிறது என்றும், அதை நடத்துகின்ற பொறுப்பு பாஜகவிடம் விடப்பட்டுள்ளது என்றும் மாணிக்கம் தாகூர் கூறினார். சிவகங்கை ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடத்தில் ஒன்பது கோடியே எண்பத்தொன்பது லட்சம் செலவில் புதிய கூடுதல் நீதிமன்ற கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சஞ்சய் வி கங்கா பூர்வாலா திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், நீதிமன்றங்கள் புனிதமானவை என்றும் ஒவ்வொரு தீர்ப்பிலும் நியாயம், சமத்துவம் மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய கொள்கைகள் இந்த நான்கு சுவர்களுக்குள் எதிரொலிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த சுவர்களில் உண்மை மற்றும் நேர்மையின் ஒளி தொடர்ந்து பிரகாசிப்பதை உறுதி செய்ய நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றும் அவர் கூறினார். தேனி மாவட்டம் கம்பம் ஸ்ரீ நந்தகோபாலன் தம்பிரான் மாட்டுத் தொழுவத்திற்கு ஏழு வயது சிறுவன் பட்டத்துக்காரராக தேர்வு செய்யப்பட்டார். காமுகுல ஒக்கலிக்கர் கவுடர் சமுதாயத்திற்கு பதி பாத்தியப்பட்ட நந்தகோபாலன் தம்பிரான் மாட்டுத் தொழுவை பக்தர்கள் கோவிலாக வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பட்டத்துக்காரர் என்ற பதவியில் இருந்தவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதையடுத்து புதிய பட்டத்துக்காரர் தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி சனிக்கிழமை நந்தகோபாலன் சுவாமி தம்பிரான் மாட்டுத் தொழுவில் நடைபெற்றது. அப்போது ஆனந்தகுமார் என்பவரது மகன் ஏழு வயதான ஆதவன் என்பவர் தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து அச்சிறுவனுக்கு பட்டம் சூட்டப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.